ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
கடகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 13, 2025. புனர்பூசம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகம் ராசியினருக்கு ஒத்துழைப்பான சூழ்நிலை உருவாகும். வேலை, தொழில், குடும்பம் என அனைத்து துறைகளிலும் ஆதரவு கிடைக்கும். வேலை அலுவலகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பெரிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். உங்கள் உழைப்பை மேலதிகாரிகள் பாராட்டக்கூடும். வேலை சார்ந்த பயணங்கள் வரலாம். தொழில் வாடிக்கையாளர்களிடம் நெருக்கமான உறவு ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வது நல்ல பலனை தரும். பொருளாதார லாபம் காணலாம். பழைய கடன்களை மீட்டெடுக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பம். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவும். உறவினர்களிடம் நல்ல தொடர்பு இருக்கும். உறவினர் ஒருவர் உங்களுக்கு உதவ வாய்ப்பு உள்ளது. வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். உடல் நலம். உடல்நிலையில் சிறிய முன்னேற்றம் காணலாம். மன அழுத்தம் குறையும். நல்ல உணவு பழக்கத்தால் உடல் உற்சாகமாக இருக்கும். பரிகாரம். அன்னதானம் செய்வது குடும்ப நலம் தரும். விநாயகர் வழிபாடு செய்வதால் தடைகள் விலகும். பூசம் உதவிகள் சாதகமாகும். இன்று பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகம் ராசியினருக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில் வாழ்வில் இதன் மூலம் முன்னேற்றம் காணலாம். வேலை. புதிய திட்டங்களை செயல்படுத்த நல்ல நாள். உங்களின் முயற்சிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியிடத்தில் உங்கள் குரல் முக்கியத்துவம் பெறும். சில புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். தொழில். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். வணிகத்தில் நீண்ட கால நன்மை தரும் முடிவுகளை எடுக்கலாம். போட்டியில் சிறந்து விளங்குவீர்கள். தொழில் வளர்ச்சியில் உறவினர்கள் உதவக்கூடும். குடும்பம். குடும்பத்தினரால் உதவி கிடைக்கும். உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நாள். வீட்டில் ஒரு புதிய பொருள் வாங்கும் வாய்ப்பு. உடல் நலம். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். உடல்நிலை சீராக இருக்கும். மனநிலை உற்சாகமாக இருக்கும். பரிகாரம். தட்சிணாமூர்த்தி வழிபாடு நன்மை தரும். பசு மற்றும் பறவைகளுக்கு உணவளிப்பது சிறப்பளிக்கும். ஆயில்யம் அறிமுகங்கள் கிடைக்கும். இன்று ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகம் ராசியினருக்கு புதிய அறிமுகங்கள் ஏற்படும். இவை எதிர்கால வளர்ச்சிக்கு உதவக்கூடியதாக இருக்கும். வேலை. புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த சிறந்த நாள். புதிய தொடர்புகள் கிடைக்கும்.
வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பற்றிய தகவல்கள் கிடைக்கலாம். தொழிலில் புதிய பங்காளிகள் இணையலாம். புதிதாக வியாபார தொடர்புகள் கிடைக்க வாய்ப்பு. புதிய முதலீடுகளை செய்வதற்கு நல்ல நாள். வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கும். குடும்பம். உறவினர்கள் மூலம் பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்துடன் ஒரு சிறிய பயணத்தின் வாய்ப்பு. உடல் நலம். சிறிய சோர்வு காணலாம். போதிய ஓய்வு எடுத்து செயல்பட வேண்டும். நீரிழிவு நோயாளிகள் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம். சந்திரனை வழிபடுவது நன்மை தரும். பழையவர்கள், முதியோருக்கு உதவுவது சிறந்த பலனை தரும்.